நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, குரு வக்ர நிவர்த்தி. பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அந்யோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க, க்ளோஸாக அப்படி இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு ஐந்து ஆறு மாதங்களில் நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். இது எது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புள்ஸ் தம்பதிகளை சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சுட்டு அப்படி நடந்துக்க கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள், ஒரு சின்ன மன க கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் ஏற்பட்டு இருக்கும். அப்போ நார்மலாக ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும், இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ, ரிஷபத்தில் இப்போ குரு பகவான் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். ரிஷப ராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார். அதோடு மட்டுமல்ல, பன்னிரெண்டு ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ அதிலிருந்து ஒத மேலே ஒத, அடி மேலே அடி, திரும்பி பார்க்கறதுக்குள்ளே எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அப்போ இந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும், உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு. அது வீடானாலும், குடும்பமானாலும், ஜாப் ஆனாலும், ஃபேமிலி ஆனாலும், பிஸ்னஸ் ஆனாலும், அரசியல் ஆனாலும், மெயினாக அரசியல் குடும்பங்கள். அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு சொன்னால், முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியோடு, பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது, இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா, இந்த கஷ்டத்துலேருந்து நீ தப்பிச்சுக்கோ, இதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு, அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ, மனமும் வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அவளை போடா நீ இது இது இதெல்லாம் சொன்னால் நம்ம கேட்டணுமா, சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போது இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் உங்களுக்குன்னு இல்லைங்க, உலகத்துக்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே, இந்த பூமி பந்திற்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும்.
Sir, இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்றைக்கி இருக்கிற பிளானட்ஸுடைய அந்த பொசிஷனில் குரு மட்டும்தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. ஆனால் அந்த குருவே வக்ரமானதால தான் சார் எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. எப்போ ஆரம்பிச்சு? புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது, செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி. பிப்ரவரி அஞ்சாம் தேதியோடு இது முடியுது. அப்போ ஐந்து மாதங்கள், ஏறக்குறைய நூற்றி ஐம்பது நாட்கள், அரை வருஷம். இந்த பிரபஞ்சத்திற்கே எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்து விட்டது. ஸோ கவலை வேண்டாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு, அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவறு தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய, திரும்பவும் பழைய சூழ்நிலை, திரும்பவும் பழைய வாழ்க்கை, திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம். அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி, அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னா இந்த குருவே பெயர்ச்சி அடைய போகிறார். குருவே பயிற்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போக போகிறார். அதுக்கப்புறம் அதிச்சாரம்னு கடகத்துக்கு போக போகிறார். ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமே உங்களுக்கு ஓடப்போகுது. ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தம் நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தியால் முதல்ல உங்கள் தொழில் அமைப்புகள் ஒரு நல்ல சீரான ஒரு அமைப்புக்கு வரப்போகுது. ஒரு ஸ்டாண்டர்டான பொசிஷன் இல்லை சார், அப் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருந்துட்டு தினந்தோறும் சூழ்நிலை மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எந்த நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், நிறைய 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 மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். தொழில் அமைப்புகளில் நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் பிஸ்னஸில் தொழில் அமைப்புகளில் எக்கச்சக்கமான மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கும். அதே போல் பதவி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு நல்லா கொஞ்சம் நல்ல பொசிஷன் வந்து அப்கிரேடில் போயிருக்கும். ஒரு சிலருக்கு லோயர் கிரேடு வந்திருக்கும். ஒரு சிலருக்கு அந்த அப்கிரேடு கொடுத்து கூட அதிகாரங்கள் இல்லாமல் இருக்கும். ஒரு வெளியே பப்ளிக்கில் தெரியறதுக்காக சொசைட்டிக்காக ஒரு போஸ்டிங் கொடுத்து வச்சுருப்பாங்க, ஆனால் டம்மி பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ அந்த அப்கிரேட், அந்த போஸ்டிங்கான அப்கிரேட் கொடுத்து கூட வேல்யூபிள் இல்லாமல் இருக்கும்.
அப்படி இல்லைன்னா பதவி இறக்கங்கள் செய்யப்பட்டிருக்கும், இல்லைன்னா எதையுமே செய்யாமல் அப்படியே உங்களை நடுநிலையாக வச்சிருக்கலாம். மனசுக்குள்ள நிலையான ஒரு பயம் இருந்து கொண்டிருக்கும். மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் எவ்வளோ ஒரு உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் மேஷ ராசி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா மனசில் ஒரு பயம் இருக்கும். எல்லாம் தான் உங்கள்கிட்ட இருக்கே, ஏன் நீங்கள் பயப்படுறீங்க சார்? அதுதான் சார் கிரகம், அதுதான் சார் கிரகம். இப்போ புரியுதுங்களா? கிரகத்தை மிஞ்சினது எதுவுமே, கால நேரத்தை மிஞ்சியது எதுவுமே கிடையாது. எப்பேற்பட்டவர்களானாலும் கால நேரத்திற்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். எத்தனையோ உதாரணங்கள் சொல்ல முடியும். இயற்கையை சொல்ல முடியும், செயற்கையை சொல்ல முடியும், விஞ்ஞானத்தை சொல்ல முடியும், இல்லைங்களா? உங்களுக்கு தெரியாததில்லை, மேஷராசி அன்பர்களுக்கு தெரியாததல்ல. நான் ஒன்றும் உங்களுக்கு புதுசாக அட்வைஸ் பண்ண வேண்டியதில்லை. அப்போ மேஷராசி அன்பர்களே, உங்களுக்குள்ள ஒரு நிலையான மன பயம் இருந்திருக்கும். அந்த ம பன மன பயம் விலகக்கூடிய அற்புதமான காலத்தருணம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி. அப்புறம் ஏதோ சொன்னீங்களே சாமி, அந்த பதவி உயர்வு அதெல்லாம் சொன்னீங்களே. ஆமாம், பதவி உயர்வு கிடைக்கும் சார். எனக்கு தெரிஞ்சு இந்த மே மாதம் ஜூன் மாதம் வரையிலுமே கூட நீங்கள் எந்த விஷயத்திலும் தலையிடாமல் இருப்பது சிறப்பு. ஒரு இன்னும் சொல்லப்போனால் சுயநலமாக இருங்க. யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்கல்ல, எல்லாமே சார் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கோங்க சார், போதும் சார். கொஞ்சம் சுயநலமாக இருங்கள். காரணமாக தான் சொல்கிறேன். விஷயம் இருக்குது சார் உள்ள, வேற எதை எதை பற்றியும் வேறு யார் விஷயத்துலையும் நீங்கள் தலையிடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்று விஷயம் செய்யணுமா நடத்திக்கோங்க, செய்யுங்க, முயற்சி எடுங்க, கண்டினியூ பண்ணுங்க. வெளியில் தெரியாமல் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கோங்க. ஆனால் பொதுவான விஷயங்களை எனக்கு தெரிஞ்சு மே மாதம் ஜூன் மாதம் வரையிலுமே கூட தலையிடாமல் இருப்பது சிறப்பு. ஏன்னா இந்த ராகு கேது பயிற்சி நடக்கணும். இது எல்லாமே மே மாதம் தான் நடக்க போகுது. சனி பகவான் மட்டும் முன்னாடி வந்துடுவார். முதல்ல குரு உங்கள்கிட்ட வெளியில் போகணும். இந்த மாதிரி நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி முதலே கூட உங்களுக்கு ஒரு அதி அற்புதமான வாய்ப்பு காத்திருக்கிறது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷ ராசி நேயர்களே. இப்படி இந்த மாதிரி உங்கள் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள், மனக்குழப்பங்கள், ஒரு கன்ஃபியூஷன்ஸ், இதை எப்படி நாம் வந்து ரிலீஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டாக்கா, அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். இப்போ அதை கொண்டு தான் அதுக்குரிய நிவர்த்திகளை நாம் கண்டுபிடிக்க முடியும் மேஷராசி அன்பர்களே. அப்போ இந்த குரு பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி நடந்தால் முதல்ல நன்மை நடக்கக்கூடிய ஒரு ராசி, முதல் ராசின்னு சொல்லலாம் மேஷராசி அன்பர்கள் தான். குறிப்பாக பரணி நட்சத்திர அன்பர்கள், அதே போல் அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள், கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள். அப்போ மேஷராசி அன்பர்களே, பதவி உயர்வுகள் கிடைக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், இடமாற்றங்கள் அமையும், அரசு அதிகாரிகளுக்கு பல வகையிலும் நன்மை ஏற்படும். அல்லது நீங்கள் ஏதேனும் வம்பு வழக்குகளிலே ஒரு என்கொயரியில் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருப்பீர்களே ஆனால் அதெல்லாம் ஒரு செட்டில்மெண்ட் பேசுகிறதுக்கோ அல்லது வந்து அதை விட்டு வெளியில் வருவதற்கோ அந்த பிரச்சனைகளை விட்டு வெளியில் வருவதற்கோ உங்களுக்கு நன்மைக்கான காலமாக அமைகிறது. கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. அதே போலத்தான் மேஷ ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகளும் நிறைய வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் வெளிநாட்டில் பலவிதமான கஷ்டங்கள்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க, பலவிதமான கஷ்டங்கள்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான வெளிநாடுகளில் இந்த மாதிரியான பிரச்சனைகளில் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய என் அன்பு சொந்தங்களே, மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் எல்லாருக்குமே கூட இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி நன்மையை செய்கிறது. அதே போலத்தான் உத்தியோகம் பல நாட்களாகியும் பல மாதங்களாகியும் இன்னும் கூட வேலை கிடைக்கலைங்க சாமி. வேலை கிடைக்கக்கூடிய அற்புதமான யோகம். இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டு யோகங்கள் அமையும். கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. வெளிநாட்டு யோகங்கள் அமையும். அல்லது வெளிநாட்டிலே இருக்கீங்க, எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல சாமி, எனக்கு வேலை கிடைக்கணும், வேலை போயிடுச்சு, ஸோ நான் டைம் பீரியட் இருக்குது, இந்த டைம் பீரியட்குள்ளே எனக்கு வேலை கிடைக்கணும், அப்போ தான் நான் வந்து வேலைக்கு சேர முடியும். இந்த மாதிரியான கஷ்டங்களிலெல்லாம் இருக்கக்கூடிய எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, வேலை கிடைக்கும்.
அப்போ இதுக்கெல்லாம் ஒரு எளிமையான சின்ன சின்ன பரிகாரங்கள், வாராகி பூஜையாக இருக்கலாம் அல்லது ஏதேனும் வழிபாடுகளாக இருக்கலாம். இப்போ உங்களுக்கான பரிகாரங்கள் என்ன என்பதை அறிந்து செய்வீர்களேயானால் நன்மை நடக்கும் எனதருமை மேஷ ராசி அன்பர்களே. அதே போலத்தான் உடல்நிலை ஆரோக்கியம். மெயினாக மேஷராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கவனம் தேவை. முடிஞ்சால் வாய்ப்பு இருந்தால் ஒரு ஆயுஷ் ஹோமம் பரிகாரங்கள். ஏன்னா இந்த ஆஸ்பத்திரிக்கு பண்ணுற செலவை இப்படி கொஞ்சம் டைவர்ட் பண்ணி நிச்சயமாக உடல்நிலை ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்தி கொள்வது சிறப்பு. இல்லை கொஞ்சம் மனசு பயமாக இருக்குது, உடல்நிலை எப்படி தான் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் இமீடியட்டாக அவர் உங்கள் பிறப்பு ஜாதகத்துக்கு சாமி நமக்கு ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், நோய்கள் எப்படி குணமாகும் அப்படின்னு கேட்டு அதன் பிரகாரம் நடந்து கொள்வது சிறப்பு. ஸோ இந்த குரு வக்ர நிவர்த்தி நிறைய விஷயங்கள் பேசிட்டே போகலாம். மேஷராசிக்கு நன்மை செய்கிறது. ஸோ உங்களுக்கு என்ன கேள்வி என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.